அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்று இரவு நாம் இந்த துஆவை, இந்த திக்ரை 313 தடவை ஓதுவோம். மிகவும் சிறந்த இரண்டு வார்த்தைகள். இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே எதை கேட்டாலும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அதனை பூர்த்தி செய்து தருவான். நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே மின்னல் வேகத்தில் கபூலாக வேண்டுமா? இந்த இரண்டு வார்த்தைகளையும் ஓதி நாம் அல்லாஹ்விடம் துஆ கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். அதே போன்று அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான இரண்டு வார்த்தைகள், அப்படிப்பட்ட மிகச் சிறந்த இரண்டு வார்த்தைகள், இரண்டு திக்ருகளைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த திக்ர் மிகவும் சிறந்த திக்ருகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹுவை புகழக்கூடிய, அல்லாஹுவை துதிக்கக்கூடிய வார்த்தைகளை உள்ளடக்கியதாக இந்த திக்ர்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த திக்ரை நாம் 313 தடவை ஓதுவோம். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான இரண்டு வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை ஓதி நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அதை நமக்கு தருவார். நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாக வேண்டுமா? இந்த திக்ருகளை ஓதி நாம் அல்லாஹ்விடம் துஆக்களை கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட திக்ருகளை நாம் அதிகமாக ஓதுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுவர்க்கவாசியிடம் ஒரு கவலை இருக்குமாம். என்ன கவலை என்றால், இந்த உலகத்திலே வாழ்ந்த அந்த சந்தர்ப்பத்தில் இன்னும் அதிகமாக அல்லாஹுவை திக்ர் செய்திருக்கலாம் என்ற கவலை சுவர்க்கவாசியிடம் இருக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். என்ன திக்ர் என்றால், சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம், சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். இந்த திக்ரை நாம் 313 தடவைகள் ஓதுவோம்.
மிகவும் சிறந்த ஒரு திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹுவை புகழக்கூடிய, அல்லாஹுவை துதிக்கக்கூடிய வார்த்தைகளை உள்ளடக்கியதாக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்வோம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.